தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மீம் பில் கைர். அல்ஹம்துலில்லாஹ். வகுப்பு எண் இருபத்தி ஐந்து. இன்றைக்கி படிக்கக்கூடிய பாடம் ஈஸி தான். அதை நடத்துறதுக்கு முன்னாடி நாம் பல சட்டத்திட்டங்கள் இது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு ரெண்டு சுக்குன் வந்தால் முன்னாடி உள்ளதை சைலண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் சொல்லியிருக்கிறோம். பொதுவாகவே ஒரு பொது விதி சொல்லப்பட்டால் அதில் விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி நாம் சொன்ன சட்டத்திட்டங்கள்லையும் விதிவிலக்கு வரும். அது குர்ஆனில் ரொம்ப ரேராக எங்கேயாவது வரும். மொத்த குர்ஆன்லேயுமே ஒரு எட்டு இடம் பத்து இடம் அப்படி வர்ற மாதிரி இருக்கும். அந்த சட்டங்கள் நாம் நடத்தலை, ஏன்னா அது குழப்பத்தை தந்துடும். அந்தந்த இடங்கள் வரும்போது அதை சொல்லிக்கிறலாம். குர்ஆன் நீங்கள் படிச்சுக்கிட்டே போகும்போது அந்த இடங்கள் வரும்போது உங்களுக்கே சந்தேகம் வரும், இப்படி சொல்லியிருக்கிறாங்களே ஆனால் இங்கே ரூல்ஸுக்கு மாற்றமாக தெரியுதே அப்படின்னீங்கன்னா அந்தந்த இடங்கள் புரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. ஓகே, அதில் ஒன்றே ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லிடுறேன். ஏன்னா அது தனி பாடமாக போட்டிருக்கிறாங்க, அதனால் நான் வந்து உதாரணம் சொல்லிடுறேன். இப்போது ரெண்டு எழுத்துக்கு அடுத்து அடுத்து சுக்குன்னு வந்தால் என்ன பண்ணுவோம்? மொதல் எழுத்தை விட்டுட்டு ரெண்டாவது எழுத்தை நாம் படிப்போம். மொதல் எழுத்து எழுத்தில் இருக்கும், சொல்லும்போது உச்சரிப்பில் வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் ரொம்ப சில இடங்களில் மட்டும் அந்த மாதிரி வரும். உதாரணத்திற்கு ரெண்டு சுக்குன்னு வருது. இது வந்து அ, அது பக்கத்தில் ஒரு அலிஃப் இருக்கணும், அதனால தான் ஆ, அதுக்கு கடா ஜபரா போட்டிருக்கோம். ஆ, அடுத்த எழுத்து லாம சுக்குன்னு ஆல் அப்படின்னு வருது. ரெண்டு சுக்குன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம்? ஃபஸ்ட்டு சுக்குன்னு அலிஃபை விட்டுட்டு அல்லுன்னு படிப்போம், இதுதானே முறை. ஆனால் குர்ஆனில் இந்த வார்த்தை சில இடங்களில் மட்டும் வருது. இங்கே வந்து அல்லுன்னு படிக்கக்கூடாது, ஆல் ஆனன்னு தான் படிக்கணும்.
ஆல் ஆன அப்படின்னு தான் படிக்கணும். இது ஏன் அப்படிங்கிற விவரம்லாம் சொன்னால் உங்களுக்கு குழப்பம் வந்துடும், அது தேவையில்லை. நீ சுருக்கமாக புரிஞ்சுக்க வேண்டியது, சில இடங்களில் மட்டும் இந்த மாதிரி வரும், ரொம்ப கம்மியாக வரும். அதனால் இதை பற்றி பெருசாக நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. இன்னொன்று, ஜான்ன அப்படின்னு படிக்கிறீங்க. ஆனால் முறைப்படி பார்த்தா இது சுக்குன் ஸ்தானம். இங்கே சுக்குன் உள்ள நூன் ஃபஸ்ட்டு வருது. அப்போ இதை விட்டுட்டு ஜன்னன் படிக்கணும். ஆனால் இங்கே ஜன்னன் படிக்க மாட்டோம், ஜான்னன் தான் படிப்போம். இந்த மாதிரி உதாரணங்கள் குரானில் கொஞ்சம் அதிகமாக வரும். அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் அதிகமாக வரும். அதுக்கு நம்ம என்ன அடையாளம் புரிஞ்சுக்கலான்னா, சத்து மத்து இது ரெண்டும் வர்றதுனால இந்த இடத்துல நீட்டி படித்தா தான் படிக்க முடியுங்கிறதுனால, ஏன்னா மத்து இருக்குல்ல, இப்போ ஜன்னன்னு இதை படிச்சிடலாம், மத்து இல்லைன்னா. மத்து இருக்குது, அதுவும் பெரிய மத்து இருக்குது. பெரிய மத்து வந்தால் அப்போ அதை சொல்லணுமே, சொல்கிறதுக்காக அந்த அலிஃபை நாம் சொல்லி தான் ஆகணும். அலிஃப் இல்லாமல் மத்து வராது, அப்படி தானே? ஜன்னன்னு சொன்னோம்னா மத்தே சொல்லலை நம்ம. ஜான்ன இந்த இடத்துல நம்ம அந்த பிரே அந்த ரூலை வந்து பிரேக் பண்ணுறோம். ரெண்டு அடுத்தடுத்து சுக்குன் வருது, ஆனால் இங்கே ரெண்டு சுக்குனையுமே சொல்கிறோம். அதுக்கு காரணம் மத்து. இந்த மாதிரி இடங்கள் எல்லா இடத்துலையுமே பெரிய மத்து தான் வரும். சரியா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சில இடங்கள்ல இந்த மாதிரி வரும், இருக்கட்டும் அது. இப்போ நம்ம மெயின் பாடத்துக்கு வருவோம். இன்றைக்கி பாடத்தில் நாம் படிக்க வந்தது குர்ஆனில் சில எழுத்துக்கள் இருக்கிறது. அந்த எழுத்துக்கள் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ட்விஸ்ட் வச்சா குழம்பிடும். அதனால் நம்ம எழுத்து நமக்கு தெரியும், எழுத்துக்கள் எல்லாமே நமக்கு தெரியும். எந்த எழுத்தும் ஹரக்கத் இல்லாமல் வர முடியாது, அப்படி வந்தால் படிக்க முடியாது. உதாரணத்திற்கு ஒரு ஹா, ஒரு ஹா இருக்குது. இது எழுத்தோட பேர் தான் ஹா. இதுக்கு ஜபர் வந்தால் ஹா, ஜேர் வந்தால் பேஷ் வந்தால் ஹூ. அது ஹரக்கத் ஏற்ற மாதிரி உச்சரிப்பு மாறும்.
நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்தே அடித்து சொல்லிக்கிட்டே வர்றோம், வெறும் எழுத்துக்களாக வந்தால் படிக்க முடியாது, அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹரக்கத் வந்தே தீரும் அப்படின்ற பொது விதியை சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொது விதியிலையுமே சில விதிவிலக்கு இருக்குது. குர்ஆனின் சில இடங்களில் எந்த ஹரக்கத்துமே வராது, எந்த ஹரக்கத்துமே வராது, எழுத்து மட்டும் வரும். இது ரொம்ப ரேராக வரும். அப்படி வந்தால் எப்படி படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அந்த எழுத்து அப்படியே படிக்கணும்.
அந்த எழுத்தை அப்படியே சொல்லிட வேண்டியது தான். இப்படி வருது. இப்போ இதுக்கு ஒன்றும் இல்லை, மீமு, எழுத்தோட பேர் மீமு. இது இப்போ எப்படி படிக்கிறது? மான் படிக்கிறதா, மீன் படிக்கிறதா, மூன் படிக்கிறதா? எதுவுமே வரலையே. அப்போ என்னன்னே சொல்லிட வேண்டியது, மீம்னே சொல்லிட வேண்டியது. மீம்னே ஹா மீம். இது குர்ஆனில் ரொம்ப கம்மியாக தான் வரும். இது இது நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நான் அதனால தான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு இன்ட்ரோலேயே சொல்லிவிட்டேன், நம்ம ஏற்கனவே படிச்சுக்கிட்டு வரக்கூடிய பொது விதிகளில் சில இடங்களில் விதி விலக்கு வரும்னு. இது விதி விலக்கு, இது விதி விலக்கு. இது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று மொட்டையாக எதுவுமே இல்லாமல் வரும், மொட்டையாக. இது ரொம்ப ஈஸி. இது ஹா, இது மீம் அப்படின்னு படித்து முடிச்சுட்டு போயிடலாம். சில இடங்களில் மத்து வரும். இது இருக்கட்டும், கடாஜபரே இருக்கட்டும், ஹா, இது வந்து மத்து வந்துடும். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதையும். மத்துங்கிறது அதிகப்படியான ஹரக்கத்து தான், அடிப்படை ஹரக்கத்து கிடையாது. ஒரு எழுத்து மத்து இல்லாமல் வரலாம், எவ்வளவோ எழுத்துக்கள், ஹரக்கத்து இல்லாமல் வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சில இடங்களில் அடிப்படையாக தேவைப்படுற ஹரக்கத்தே இருக்காது, ஆனால் மத்து மட்டும் வந்துடும். மத்து ஹரக்கத்து ரெண்டுமே இல்லாதப்ப அந்த எழுத்து அப்படியே படிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டோம். இப்போ மத்து மட்டும் வந்திருக்கு, இப்போ என்ன பண்ணுறது?
மான் சொல்லி மீன்
மான்னா நமக்கு ஜபர் வந்துடுது, அங்கே இதான் அங்கே ஒன்றுமே இல்லையே.
மீன் படிக்கணும்.
அது எழுத்து பேர் என்னவோ அதை அப்படியே நீட்டிட வேண்டியது. சும்மா சொன்னால் மீம்,
அதோட சொன்னா மீ
பெரிய மத்துங்கிறனால மீம். ஒருவேளை சின்ன மத்து இருந்தால்
மீ.
அவ்வளோதான் விஷயம். விஷயம் அவ்வளோதான். சுருக்கமாக சொன்னால் எந்த எழுத்துக்களுக்கு அடிப்படை ஹரக்கத்துகள் எதுவுமே வரவில்லையோ அந்த எழுத்தையே சொல்லிடணும். அந்த எழுத்துக்கு மத்து மட்டும் வந்திருந்தால் அந்த எழுத்து என்ன பேரோ அதையே அப்படியே நீட்டி சொல்லிடணும். மீமுக்கு வந்திருக்கிறனால மீ. இதே சுவாதுக்கு வந்திருந்தா ஸ்வாத், காஃபுக்கு வந்திருந்தா காஃப். அவ்வளோதான் விஷயம்.
புரிஞ்சுங்களா? சரி, இப்போ இப்படி ஏன் வருதுங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். குர்ஆனுடைய சில சூறாக்களின் முதல் வசனம் தான் இப்படி வரும். குர்ஆனில் நடுவில் எங்கேயுமே வராது. சில சூறாக்களில் அந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு எட்டு பத்து உதாரணம் போட்டிருப்பாங்க. அவ்வளோதான் மொத்த குர்ஆனில் இருக்கிறதே. மொத்த குர்ஆன்லேயே இவ்வளோ தான் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் தேட முடியாது. ரெண்டு மூணு இடத்துல வர்றதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல மட்டும் போட்டிருப்பாங்க. அலிஃப்லா மீம் இருக்கா, அதெல்லாம் குர்ஆனில் நிறைய இடத்துல வருது, ஒன்று மட்டும் போயிட்டுருக்காங்க. இதுக்கு பேர் வந்து முக்கத்த ஆத்துன்னு பேர் சொல்லுவாங்க. பேர் முக்கத்த ஆத். பேர் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதனால் மனப்பாடம் பண்ணலனாலும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னாக்கா முக்கத்த ஆத்துனா நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் ஒன்றும் இல்லாமல் முண்டமாக வந்திருக்குன்னு அர்த்தம். ஹரக்கத்துகள் எதுவும் இல்லாமல் வெறும் எழுத்தாக வந்திருக்குதுல்ல அரைக்குறையா, அதனால் இப்போ இதை நாம் படிக்க வேண்டிய முறை வெறும் எழுத்தாக இருந்தால் எழுத்தை மட்டும் படிச்சிட வேண்டியது, மத்துடன் வரக்கூடிய எழுத்தாக இருந்தால் அந்த எழுத்தையே நீட்டி நாம் படிச்சிட வேண்டியது. அவ்வளோதான் விஷயம். இப்படி வரும்போது இதை ரெண்டு வகையாக பார்க்கலாம். குர்ஆனில் இருக்கக்கூடிய உதாரணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தா ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, ஒரே எழுத்து தான், ஒரு எழுத்தாக வரும், ஸ்வாத். வேறு என்ன இருக்குது? காஃப், ஒரே எழுத்தாக வருது ஆச்சுங்களா? ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் கொண்ட வார்த்தையாக வரும்போது சில எழுத்துக்களுக்கு ஹரக்கத் வந்துடும், சில எழுத்துக்கள் முக்கத்த ஆத்தா வரும். அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்கள். நம்ம இது எழுதி போட்டிருக்கிறது அந்த உதாரணம் தான். மொதல் எழுத்துக்கு கடாஜபர் வந்துருச்சு, இதில் நமக்கு எந்த குழப்பமும் இல்லை. ரெண்டாவது எழுத்துக்கு தான் ஒன்றும் இல்லை. ஹா மீம் அப்படின்னு படிச்சிடுறோம். சூரா யாசின் இருக்குது, ஃபேமஸான சூரா. அது யா கடாஜபர் சீன் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ரெண்டு எழுத்து, இது மூணு எழுத்து இருக்குது, நாலு எழுத்து இருக்குது. அதிகபட்சமாக எடுத்தாக்கா அஞ்சு எழுத்து இருக்குது, ஒன்றே ஒன்று. இது என்னது? காஃப். அஞ்சு எழுத்து இருக்கிறதுல ரெண்டுக்கு வந்து ஹரக்கத்து வந்துருச்சு, அதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை என்னென்ன ஹரக்கத்து இருக்குது? ஹால ஒன்று இருக்குது, யாலையும் இருக்குது, அதில் நமக்கு குழப்பம் இல்லை. இப்போ இதுக்கு ஹரக்கத்து வரல, காஃப்னு படிக்கணும். மத்து வந்திருக்கு, அதனால் காஃப் ஹா யா. இது ஒரு அலிஃப் அளவுக்கு தான் நீட்டணும், இதையும் நீட்டக்கூடாது. இதுக்கு தான் அஞ்சு அலிஃப் நீட்டணும், பெரிய மத்து இருக்கிறனால. இது ரெண்டுக்கும் மத்துலாம் எதுவும் இல்லை, கடா ஜபருங்கிறனால ஒரு ஸ்தானம் அதிகரிக்குது. காஃப் ஹா யா. திரும்ப ஐ ஸ்வாது. இவ்வளோதான் இந்த வார்த்தை தான் இருக்கிறதுலே பெருசு. இதையே படிச்சுட்டாக்கா அடுத்தடுத்து படிக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுருக்கமாக இன்னொரு தடவை சொல்கிறதா இருந்தால், எந்த எழுத்தும் ஹரக்கத் இல்லாமல் வரும்போது அதுக்கு மதிப்பில்லை, படிக்க முடியாது அப்படின்னு இவ்வளோ காலம் படிச்சுட்டு வர்றோம். விதிவிலக்காக சில எழுத்துக்கள் குர்ஆனில் எந்த ஹரக்கத்தும் இல்லாமல் வரும். அப்படி வரும் பொழுது அதை அது எழுத்துக்கு என்ன பேரோ அதையே சொல்லிட வேண்டியது. ஒருவேளை அதுக்கு மத்தும் கூட வந்திருந்தால் அந்த எழுத்து பேர் என்னவோ அதை அப்படியே நீட்டிட வேண்டியது. காஃப்னா காஃப், ஸ்வாதுனா ஸ்வாத். இது ஒரு எழுத்தாகவும் வரும், ஸ்வாது காஃப்லாம் வர மாதிரி. ரெண்டு எழுத்தாகவும் வரும், ஹாமீம் யாசீன். மூணு எழுத்து நாலு எழுத்து அதிகபட்சம் அஞ்சு எழுத்தாக கூட வரும். அதுக்கான உதாரணத்தையும் நாம் எழுதி போட்டாச்சு. சரி, இதில் இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, இப்படி எங்கேயெல்லாம் முக்கத்த ஆத்துன்னு நாம் சொல்லியிருக்கிறோமோ இந்த முக்கத்த ஆத்துகள் திருக்குர்ஆனில் எங்கே மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்கோம்.
ஆரம்பம்.
சூறாவுனுடைய முதல்ல வசனமாக வரும் அல்லது ரெண்டாவதாக வரும், இதுக்கு மேலே வரவே வராது. இப்படி தான் வரும். இப்படி வரக்கூடிய ஹுரூஃபே முக்கத்த ஆத்துக்கு அர்த்தம் கிடையாது. ஹுரூஃபே முக்கத்த ஆத்துக்கு அர்த்தமே கிடையாது.
அர்த்தம் கிடையாது.
ஹாமீம்னா அர்த்தமே கிடையாது. நிறைய பேர் கூட வச்சுருப்பாங்க. ஹாமீம்ங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர்களில் ஒன்று. நிறைய பேருக்கு பேரும் வைப்பாங்க, ஹாமீம் முஸ்தஃபான்னு வைப்பாங்க, இந்த மாதிரி வைப்பாங்க. அதுக்கு அர்த்தம் கிடையாது. காஃப் ஹாயா ஐன் ஸ்வாத் அர்த்தம் கிடையாது. அலிஃப்லா மீம் அர்த்தம் கிடையாது. ஏன் அல்லாஹ் அதை கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னும் போது ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. இது எக்ஸ்ட்ரா அதிகப்படியான தகவல். திருக்குர்ஆனில் எனக்கு எல்லாமே தெரியும் ஒருத்தையும் சொல்ல முடியாது. யாசீன் இருக்குது, அது நிறைய பேருக்கு பேரே வைக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொண்ணூத்தொம்பது திருநாமங்களில் யாசீனும் வருது, பேரும் வைப்போம், ஆனால் அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் அர்த்தம் இல்லாமல் பல வார்த்தைகளை வச்சிருக்கிறதுக்கு காரணம் மனிதன் தன்னை பூரணமாக கற்றறிந்தவன்ற எண்ணமே அவன் அறியாமல் கூட வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது முக்கத்தாத் அப்படிங்கிற இந்த ஹர்ஃபுகளை பற்றி உள்ள பாடம். இது ரொம்ப கம்மியாக தான் வரும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா? இதில் முடிஞ்சு இதோட பாடங்கள்.